தங்கச்சி கோகுண்டாம்பள்ளம் குறிச்சிவன காட்டுல வந்து தங்கச்சியை மயக்க போட்டு மயங்கி விழுந்துட்டாங்க.
காட்டுல வந்து ஆமா ஏ
அப்போ கன்னிவார் காட்டு தலையானதை உடைச்சு தங்கச்சிக்கு விசிறி வீசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அடடா வீசிக்கிட்டு இருக்கிறாங்க.
அப்போ இளமையான எழுந்திருக்கும் எம்பெருமா மாயவர் பார்த்தார்.
ஆமா பார்த்தார்.
அடடா, வீரவள காட்டுல கொடுத்த வரத்துல குறைகள் வந்து நேர்ந்து விட்டதே, தந்த வரத்துல தவ குறைச்சல் நேர்ந்து விட்டதே.
ஆமா நேர்ந்து விட்டதே. ஐயோ பாவம்.
அன்னமான போய் பாக்குறதுக்குள்ள அருக்காணி மாண்டி விடுவா போல் இருக்குது.
அடடா என்ன பண்றது?
அதனாலே இவர்களுக்கு நம்ம முதல் காக்க வேணும் என்று சொல்ல அப்ப எம்பெருமா மாயவர் அம்பு போட்டார் பூமியை நோக்கி.
ஆம் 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 சரி
அம்பு வந்து நகமரத்து வேர்ல இறங்குச்சு.
ஆமாம்
நகமரத்து வேர்ல அம்பு இறங்குகின்ற பொழுது தலக்கண்ணானது பொத்து தங்கச்சி முகத்துல வந்து தீர்த்தம் அடிச்சது.
அடடா ஆமாம் தெளிக்குது.
அப்போ தங்காய்க்கு மயக்கம் தெரிஞ்சது.
ஆம் ஆம்
அடடா, இது மகமையோட தீர்த்தம், நம்மளுக்கு மயக்கம் தெரிஞ்சிருக்குதே, அன்னமான இழப்பதற்கு தண்ணி வேணுமல்லோ தண்ணி என்று சொல்லி தங்காய் உறவை கிழக்கு முகமாக வந்து திருமண பெருமண உத்தக்கோட்டை வச்சு மாயவரி வேண்டிய அளந்து புலம்பினார்.
தீர்த்தம்மா. அடடா ஆமா என்ன பண்றது? ஆமாம் வேண்டிய அளவு புலம்பினார்.
அப்ப மண்கரகம் உண்டாச்சு.
ஆம்
மண்கரகத்திலே எங்க அருக்காணி தீர்த்தமானது வந்து காட்டு தலையுடைச்சு மேல வச்சு அங்கே இருந்து புறப்பட்டு தங்கா உறவி எப்போ அண்ணா அண்ணா நடந்துட்டு வராங்க.
மோந்து எடுத்துக்கொண்டு ஆமா ஆமா சரி
என் உறவி அண்ணா, நீங்க இந்த வீரவழக்காடு வேட்டைக்கு வருகின்ற பொழுது பாருங்களா, அண்ணன் யானைக்கு வெள்ளி காட்டு வேலையெடுத்து
ஆமா அண்ணா அண்ணா.
அம்மா எங்க வேலடிச்சோம் வேலாடிச்சோம்
அண்ணரே வீமரண பழதிரட்டி பழதிரட்டி பழதிரட்டி
ஒரு வெள்ளி கட்டு வேலாடிச்சோம்
வேலடிச்சு வேலையடிச்சு
மரணா மனதிராட்டியே நான் படதிராட்டியே படதிராட்டியோ
வீரமலை காட்டுக்கு
காட்டுக்கண்ணு காட்டுக்கண்ணா
அண்ணா வேட்டையினே வந்தீங்க, வேட்டையினே வந்தீங்க.
வீரமலை காட்டுக்கண்ணோ
என் உறவி அண்ணருவம்
என்ன வந்தீங்கண்ணா எடோ வந்தீங்கண்ணா வந்தீங்கண்ணா
அண்ணோய வேட்டனல்லோ செய்வீங்கன்னு
செய்ப்பீங்கண்ணா செய்ப்பீங்கண்ணா
உங்கோ வீமர்மடே வெல்லும் வெல்லும் வெல்லும்
வேட்ட நல்லோ செய்ப்பீங்கண்ணா
என் புறவி
யோகி மர்பட வெள்ளமன்ன வெள்ளம் வெள்ளமன்ன
வெள்ளி தட்டி மாத்தி
எம்போரவே அண்ணர்களே
வீதியிலே வெச்சு நின்னுங்க வீதியிலே வெச்சு நின்னுங்க
நாகல்லி தட்டே காலாகாத்தி
ஆலாத்தி ஆலாத்தி
வீதியிலே வெச்சுண்டன்ன வெச்சுண்டன்ன வெச்சுண்டன்ன
அண்ணோ வேட்டனாலோ சைகிரியம்
செய்காமே செய்காமே
இந்த வீமர்வாரே வெள்ளிலியம் வெள்ளிலியோ வெள்ளிலியோ
அண்ணர்களே வேட்டன்னோ செய்காமே
செய்காமே செய்காமே
மர்பரே வெள்ளாமா வெள்ளாமே வெள்ளாமே
அண்ணோ வீரமலே காட்டிலியம்
போறவே அண்ணர்களோ
வீமரண மாண்டாதென்னும் வீமரண மாண்டியாலும்
வீரமலே காட்டினிலே
என் புறவி அண்ணரும்
வீமரண்ணா மாண்டதண்ணா அண்ணா மாண்டதண்ணா மாண்டதண்ணா
என் புறவி அண்ணா நீங்க இப்படி வந்து இந்த வீரமலை காற்று மாண்டு விட்டீங்க அண்ணா.
அண்ணா ஐயோ அண்ணா.
நீங்க ஊட்டி போன அந்த வீமர் படையானது எல்லாமே பாருங்க அண்ணா.
அண்ணா.
ஐயோ நான் அந்த வெள்ளி தாட்டும்
அண்ணா
அண்ணா நான் அந்த வீதியை விட்டு எறிஞ்சு வீதியை விட்டு எறிஞ்சு
அண்ணா நடந்த வீதியில விட்டெறிஞ்சு நடந்த வீதியில விட்டெறிஞ்சு
ஐயோ இந்த வீமர் முகம் பார்க்கும் அண்ணா.
ஐயோ அண்ணா.
நானே இந்த வீர வழக்காட்டுக்கு
அண்ணா
உங்களை தேடி வந்த வேறசா நடந்து வந்தேன் வேறசா நடந்து வந்தேன்
அண்ணா நடந்த வேறச நடந்து வந்தேன் நடந்த வேறச நடந்து வந்தேன்
என் புறவி அண்ணா
அண்ணா
அண்ணா இந்த தாங்கோ காட்டு வேற எடுத்து
எம்புரவி அண்ணா
இந்த வீரமலை காட்டுக்கு நீங்க இந்த தாரோமேர் வாராதி ரட்டிங்க தாரோமேர் வாராதி ரட்டிங்க
அண்ணா நீங்க தரவே வாடாத இரட்டி
அண்ணா
அண்ணா நீங்க தரவார் வாடாத இரட்டி
எங்க வீரமலை காட்டுக்கு எனக்கு சண்டை என்ன வந்து என்ன
முரவி அண்ணா.
எம்புறவி அண்ணா நீங்க சண்டே செய்யும்
அண்ணா.
நீங்க கூட்டி போனோம் இந்த தாரோ மார்வாடே வெல்லும் தாரோ மார்வாடே வெல்லும்.
அண்ணா எங்க தரம
அண்ணா.
அண்ணா எங்க தரம
எம்புறவி அண்ணா நான் அந்த வடநாட்டிலே இந்த தங்க தட்டு மாத்தி
ஆஹா
அன்னமாறு வருவீங்க அந்த தாளத்தீரே வச்சிருந்தேன், தாளத்தீரே வச்சிருந்தேன்.
அண்ணா எங்க தரத்திரையாச்சே நந்தாரத்திரையாச்சே
எம்புறவி அண்ணா இந்த சண்டை செய்கிறோம்.
அண்ணா
அண்ணா.
நீங்க கூட்டி போனோம் இந்த தாரோ மார்வாடே வெள்ளிரியோம், தாரோ மார்வாடே வெள்ளிரியோம்.
அண்ணா எங்க தரம இங்க தரம
அண்ணா அந்த தங்க தட்டுமாத்தி
ஐயோ அண்ணா.
வளநாட்டிலே அந்த தாளத்தீரே விட்டெறிஞ்சு, தாளத்தீரே விட்டெறிஞ்சு.
அண்ணா எங்க தரத்திரையா விட்டறிஞ்சு நாங்க தரத்திரையா விட்டறிஞ்சு
அண்ணா அந்த தாரோமார் முகம் பார்க்கும்.
ஐயோ அண்ணா.
அண்ணா
நானே அந்த தங்க நடந்து வந்தேன், உங்களை தேடி இந்த தானி வானத்தால் ஓடி வந்தேன், தானி வானத்தால் ஓடி வந்தேன்.
நாங்க தங்கானது வந்து நாங்க தலைவான தாடி வந்த தலைவான தாடி வந்த
எம்முறவி அண்ணா அந்த வீரமண கட்டு வந்த பொண்ணே என் முகம் பார்க்கும்.
ஐயோ அண்ணா.
நானே இந்த பொண்ணா நடந்து வந்தேன். இந்த ஐவனஞ்சோலையிலே அந்த பூங்கோடி யாரோடி வந்தேன், பூங்கோடி யாரோடி வந்தேன்.
அண்ணா அந்த பூங்காடியாரோடி வந்த இந்த பூங்காடியாரோடி வந்த
எம்முறவி அண்ணா உங்களுக்கு யாரு எங்க அண்ணா கொண்டாங்கோ.
பாடி பாடி பூவர்க்கு பாழ வந்தாலும்.
பாடி பாடி போர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போர்க்கு சுபமங்காளம். சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம். சாமி என்று வடசேவை சோழனானத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.